David கேட்டார் ஒரு கொஸ்டின் 11ல, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். 34வது சங்கீதம் 11வது வசனம். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் அவரே சொல்றார். உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். அதான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன், நாவை காத்துக்கொள்ள வேண்டும். அதான் ஃபர்ஸ்ட் ஆன்சர். ரெண்டாவது ஆன்சர் அது என்னன்னா, நம்ம நடத்தை செம்மையா இருக்க வேண்டும். நமது நடத்தை செம்மையா இருக்க வேண்டும். Guide your conduct, guard your lips, guide your conduct. 14வது வசனத்துல பாருங்க, தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். தொடர்ந்து கொள். It's all about living for the Lord. கடவுளுக்கா நான் எப்படி வாழ்றது? நான் கர்த்தருடைய பிள்ளைன்னு சொல்றேனே, விசுவாசின்னு சொல்றேனே, கர்த்தருக்கு பயந்திருக்கிறேன்னு சொல்றேனே, எப்படி என் வாழ்க்கையில எனக்கே அது தெரியும்? நான் சும்மா என்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்கேனா, மற்றவங்களை ஏமாத்துறேனா அப்படின்றது எப்படி எனக்கு தெரியும்? என்னுடைய நடத்தையின் மூலமாக. ஒரு மரம், அதனால்தான் இயேசுவானவர் சொல்றது மத்தேயு 7ல எல்லாம் பாக்குறப்ப, அந்த அவர்களின் கனி என்ன மாதிரியான ஒரு கனி கொடுக்கிறார்கள் அதன்படியே அதை அறிவோம்னு சொன்னாரு. இந்த கனி ஃபர்ஸ்ட் வந்து நம்முடைய வாயின் வார்த்தைகள் என்ன மாதிரி நாம் நம்முடைய நாவை பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது நம்முடைய நடத்தை. இங்க அவர் சொல்றது என்னன்னா, முதலாவது turn away from evil and do good, seek peace and pursue it. பேச்சில் நேர்மை வேணும், உண்மை வேணும், செயலில் நல்லதும் அமைதியும் காக்க வேண்டும். அதான் அவர் சொல்றது. தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். ஸோ இப்போ நம்ம இந்த வசனத்தை பார்க்குறப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வித்வுட் காம்ப்ரமைசிங் அவர் கேரக்டர், அதாவது நம்முடைய குணத்தில் சமரசம் செய்யாமல் நம்ம என்ன பண்ணணும்? மற்ற கிறிஸ்தவர்களுடன் சமாதானத்தோடு இருக்க வேண்டும். இங்கதான் நம்ம வந்து நம்ம பார்க்குறோமே, இந்த வசனத்துல சமாதானத்தை தேடின்னு போட்டிருக்கே, சமாதானமா இருக்கணும்னா நான் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணா சமாதானமா இருக்கலாமேன்றது இல்லை. காம்ப்ரமைஸ் பண்ணாதபடி சமாதானமா இருக்கணும், சமரசம் செய்யாம நம்ம குணத்துல. அடுத்தது நம்ம விசுவாசத்திலும் சமரசம் பண்ணாமல் நல்லுறவு வைக்க வேண்டும்.
இன்னைக்கு நிறைய நேரம் கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, மற்ற கத்தோலிக்கர்கள் இல்ல மற்ற மதத்துல இருக்கிறவங்களோட சேர்ந்து நம்ம சமாதானமா இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய விசுவாசத்திலேயே நம்பிக்கையிலே நம்ம காஸ்பல் சுவிசேஷத்துல சமரசம் பண்றாங்க. அந்த மாதிரியான இந்த ஒரு சமரசம் கிடையாது, நம்ம பண்ணக்கூடாது. நம்ம மற்றவர்களோட நம்ம வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கணும், சமாதானத்தை நாட வேண்டும். ஆனா at the same time compromise பண்ணக்கூடாது. அதை தான் நம்ம பார்க்குறோம். அதை நம்ம வசனங்கள்ல பார்க்குறப்ப இதான் ஒரு ஐடியல் பிஹேவியர், கிறிஸ்தவர்களின் சிறந்த வாழ்க்கை. சங்கீதம் 37:27 இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் வேர்ஸ் 14 பார்க்குறோம், தீமை விட்டு விலகுன்றத. 37:24 சங்கீதத்துல தீமை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். ரோமர் 14:19 let us pursue what makes for peace, ஆனபடியால் சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். முக்கியமான இன்னொரு வசனம் எபிரேயர் 12:14, ஹீப்ரூஸ் 12:14. அதுல பார்த்தீங்கன்னா, strive for peace with everyone and for the holiness without which no one will see the Lord. யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம், if possible, நம்மளால முடியும் அப்படின்னா காம்ப்ரமைஸ் பண்ணாம, if possible live at peace with everyone, சமாதானத்தோடு வாழணும். அந்த சமாதானத்தை தேடி ஓடுறப்போ காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நமக்கு சுவிசேஷம் தெரியும், நமக்கு விசுவாசிக்கான காரியங்கள் தெரியும், கர்த்தருக்கு பயப்படுத்தலுடன் வாழ்றேன், அட் the same time என்னால் சமாதானத்தோடு இருக்க முடியும்னா சமாதானத்தோடு இருங்க, சண்டை போடாதீங்க. அப்படி இருக்க முடியாது அப்படின்னாலும் சண்டை போடாதீங்க, ஆனா சமாதானத்தை தேடாதிருங்கள். இதை நம்ம நம்மள நல்லா நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையின் மூலமாகவே இந்த ஆட்டிடியூட்ஸ், இதெல்லாம் நம்ம மனப்பான்மை, சமாதானத்தை தேடி ஓடுறது, நம்முடைய உதடுகளை காத்து கொள்ளுகிறது, இதெல்லாம் நம்ம மனதிலிருந்து வருது. அப்படி இருந்தால் நாம் கிறிஸ்தவர்கள் என்பது நமக்கே தெரியும். அப்படி இல்லைன்னா சம்திங் is wrong. என் வாழ்க்கை நான் சொல்றத பிரதிபலிக்க மாட்டேன்தே. இதுதான் நம்ம இந்த வசனங்கள்ல பார்க்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, முதலாவது நல்ல காரியங்களை யோசிக்கணும், பேசணும், செய்யணும். அடுத்தது பரிசுத்தத்துல வாழணும், சுத்தமான காரியங்கள். அடுத்தது மரியாதைக்குரிய காரியங்கள், பரிசுத்தமான காரியங்கள், நீதியான காரியங்கள், ரைச்சியஸ் திங். அண்ட் ஆல்சோ நம்ம குற்றமற்ற வகையில வாழ வேண்டும், blameless in God's sight. மனுஷர்கள்ட்ட இருந்து நம்ம மறைக்கலாம், ஆனா தேவனுக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் நடக்க வேண்டும், தேவனுடைய பயத்தில் வாழ வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கை மற்ற விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். It should be an example for other believers. And also honorable, அவிசுவாசிகள் மத்தியில் கனமுள்ளதா இருக்க வேண்டும். நிறைய நேரம் நம்ம எப்பொழுதும் சுவிசேஷத்தை மற்றவங்களுக்கு சொல்லிட்டே இருக்க மாட்டோம். ஆனா மற்றவர்கள் நம்ம வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்றோம், இவங்க என்ன பேசுறாங்க, என்ன வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, இல்லை எப்படி மற்றவங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்றத அவங்க கவனிப்பாங்க. அதிலிருந்து அவங்க நம் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம இடத்துல வந்து கேட்கணும், எப்படிங்க இப்படி நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றீங்க, நீங்க ஏங்க தேவையில்லாததெல்லாம் பேச மாட்டேன்றீங்க, நீங்க மற்றவங்களை பத்தி குறை சொல்லாம இருக்கீங்க, எப்படிங்க இப்படிலாம் வாழ முடியும்? அதுக்கான ஆன்சர் நம்மகிட்ட இல்லை. அதுக்கான ஆன்சர் கர்த்தர் என்னிடத்துல என்னை வாழ இந்த மாதிரி எனக்கு கிருபை அளிக்கிறார். அதனாலதான் சங்கீதம் 19:14 சொன்ன ஜெபம் பண்ணுங்கள், என் வாயின் வார்த்தையும் என் இருதயத்தின் தியானமும் கர்த்தருடைய சமூகத்தில் பிரீதியா இருக்கணும். It has to be acceptable in God, before God. So இதுதான் நம்ம இந்த வசனங்கள்ல நம்ம பார்க்கணும், ப்ராக்டிக்கல் லிவிங். அடுத்தது இதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்த வசனங்கள்னு நம்ம பார்க்கறது அறிவிப்புகள். It's declaration. அதாவது டு ஸ்ட்ரென்தன் அவர் சோல்ஸ். துன்பத்துல கஷ்டப்படுறப்போ எப்படி நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்க முடியும் அப்படின்றத பத்தியான ஒரு டிக்ளரேஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ முதலாவது நம்ம பார்க்க போறது எம்ஃபசிஸ் ஃபார் the choir. 3 வசனங்கள், 15, 16, 17. எம்ஃபசிஸ் ஃபார் the choir, அதாவது பாடகர் குழுவின் கூட்டத்திற்கு வலியுறுத்தல். இதுதான் நம்ம அடுத்த 3 வசனங்களை பார்க்குறோம். இன்னைக்கு 15வது வசனங்கள் மட்டும், 15வது வசனத்தை மட்டும் பார்ப்போம். இப்போ ஆன்சர் சொல்லிட்டாரு. இப்போ 15வது வசனத்துல பாருங்க, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்து இருக்கிறது. கண்கள், செவிகள். நமக்கு தெரியும் தேவன் ஆவியானவர்னு. ஸோ அதனால he does not have physical body parts. நம்மள மாதிரி அவருக்கு கண்ணோ செவியோ நம்ம பிசிக்கலா நம்ம இயற்கை இருக்கிற மாதிரி இல்லை. ஆனா இது பேர் தான் வந்து மனுஷ ரீதியில, மனித தன்மை, மனித சுபாவத்துல தேவனை பற்றி அறிவிக்கிறார். It's call anthropomorphic லாங்குவேஜ்னு சொல்றது. ஸோ இங்கே நம்ம பார்க்கிறது முதலாவது காரியம், தேவன் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. இது ரொம்ப மனசுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிற வசனம். நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது அப்படின்றது. இப்ப பாருங்க, முன்னாடி நம்ம பார்த்தது 5வது வசனத்துல பாருங்க, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அங்க விசுவாசிகள், தேவ பிள்ளைகள் தேவனை நோக்கி பார்க்கறாங்க. இந்த வசனத்துல தேவன் அவர்களை நோக்கி பார்க்கிறார்.
It's because of the covenant relationship. அதாவது தேவனுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் உண்டான ஒரு உடன்படிக்கை மீதான ஒரு உறவு இது. கடவுளே அவங்க மேல வைத்திருக்கிற அன்புனால அவர் நோக்கி பார்க்கிறார். அப்ப தேவன் எப்ப நோக்கி பார்க்கிறார்? எல்லா காலத்திலும் நோக்கி பார்க்கிறார். அவருடைய கண்கள் எல்லா மேலும் இருக்குது, உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்குது. ஆனா ஸ்பெஷலா அந்த ஸ்பெஷல் அட்டென்ஷன். இப்ப நம்ம கூட பிள்ளைகள் எங்கேயாவது போய் ஒரு பிளே கிரவுண்ட்ல விளையாடுறப்போ நிறைய காரியங்களை நம்ம பார்க்கிறோம், நிறைய பிள்ளைங்க விளையாடுறத பார்ப்போம். ஆனா நம்முடைய பிள்ளை விளையாண்டா அதுல ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு அட்டென்ஷன், கவனம் தான் தேவன் நீதிமான்கள் மேல் நோக்கி பார்ப்பது. ஸ்பெஷல் அட்டென்ஷன், நோக்கி பார்க்கிறார். அப்படி நோக்கி பார்க்கிறப்போ இங்க நம்ம பார்க்கிறது அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. ஜெபம், நம்ம ஜெபிக்கிறோம், எவ்வளோ காரியத்துக்காக ஜெபிக்கிறோம். ஸோ இந்த நோக்கி பார்ப்பது என்பது கேரிங்கோட, ஒரு கன்சர்னோட, அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பத்தி தேவன் நம்மிடத்துல சிறப்பாக கவனிக்கிறார். அந்த கவனிப்பதன் மூலம் இப்ப அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா, கவனிக்கிறார், செவி சாய்க்கிறார், செவி கொடுக்கிறார். ஜெபிக்கிறோம், நம்ம கேட்கிறோம். அப்படிப்பட்ட கேட்பதற்கு இங்க நம்ம பார்க்கிற 15, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. He is always ready to listen. நம்ம வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் செட்டப் பண்ண வேணாம். இன்னைக்கு நம்ம மேனேஜர்ஸ், நம்ம பிரசிடென்ட் எல்லாம் போய் பார்க்கணும், பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும்னா ஒரு பெரிய புரோட்டோகால். நம்ம யாருன்னு சொல்லணும், நம்ம எப்போ வரோம்னு சொல்லணும், எதுக்காக வரோம், எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கிடைச்சி அவங்க அப்ரூவ் பண்ணாதான் வந்து நம்ம போய் பார்க்க முடியும். ஆனால் நம்ம தேவன் அன்புள்ளவராய் இருப்பதினால், கிருபை உள்ளவர்களாய் இருப்பதினால், அவருடைய நோக்கம் நீதிமான்கள் மேல இருந்து நம்ம எப்பெல்லாம் அவர்கிட்ட போறோமோ அப்பெல்லாம் அவர் செவி கொடுக்கிறார். நம்ம நிறைய நேரம் இந்த ஜெப இந்த நேரத்தை ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறோம், எப்ப வேணா போலாமேன்னு சொல்லி. ஆனா எவ்வளவு கிருபையா இருக்கிறார் அந்த ஆண்டவர். நம்ம இடத்துல அவர் எதிர்பார்ப்பதெல்லாம் கேட்பது, அவரிடத்துல போய் பேசுவது, அந்த உறவு, தேவனுக்கான ஒரு உறவு, அதை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட தேவன் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். இக்கட்டு காலத்திலே நம்ம சத்தமிடும்போது உதவி செய்கிறார். ஸோ நம்மளுடைய வார்த்தைகள் அவருடைய காதுகளுக்கு சேருகிறது, அவர் செவி சாய்க்கிறார். நம்முடைய ஜெபங்கள் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிறார்.
ரோமர் 12:12, இதை எழுதிக்கோங்க. இந்த ஜெபன்றது எவ்வளோ முக்கியன்றது நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. Romans 12:12, be patient in tribulation, be constant, steadfast in prayer. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த ஜெபம் எப்பெல்லாம் பண்றது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எப்போ வேணாலும் எப்பொழுதும் பண்ணுங்க. இதுக்காக நம்ம காலையில 7 மணிக்கு இல்லை ஈவினிங் படுக்க போறதுக்கு முன்னாடின்னு கிடையாது. எப்பொழுதுமே தேவனிடத்துல பேசிக்கொண்டே இருங்கள். அதனாலதான் ஃபர்ஸ்ட் தெசலோனிக்கேயர் 5ல ப்ரே வித்வுட் சீசிங்னு இருக்கு. நிறுத்தாமல் ஜெபித்துட்டே இருங்கன்னு எப்பொழுதுமே. ஏன்னா எப்போ தேவனுடைய உறவு நமக்கு தேவை, எப்பொழுதுமே தேவை. ஸோ அவர் செவி சாய்க்கிறார். எபேசியர் 6:18, எபேசியர் 6:18, எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டு இருங்கள். Praying at all times in the Spirit. Keep alert with all perseverance. இன்னொரு பிரபலமான வசனம் பிலிப்பியர் 4:6, Philippians 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். Be anxious for nothing, but in everything with prayer and supplication with thanksgiving let your request be made known to God. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் அக்கறையோடு நோக்கமாய் இருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு எப்பொழுதும் திறந்திருக்கிறது. ஜெபியுங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்னு சொன்னார் இயேசுவானவர். ஸோ அதனால நம்ம ஜெப வாழ்க்கையும் நம்ம இம்ப்ரூவ் ஆகணும். நம்ம எப்பெல்லாம் ஜெபம் பண்றோம் அப்படின்றது மட்டும் இல்லாம அந்த நிலைத்தன்மை, that is consistency and also intensity. எந்த ஏர்னஸ்டா ஜெபம் பண்றோமா, அதுதான் ஜெபன்றதான் முதலாவது நாம் பண்ண வேண்டியது, கடைசியாக பண்ண வேண்டியது இல்லை. இந்த சாங் ஹிம் வந்து what a friend we have in ஜீசஸ்னு ஒரு சாங் இருக்குது. அது தமிழ்ல வந்து பாவ சஞ்சலத்தை நீக்க அப்படின்னு இருக்கும். அந்த சாங் ஹிம்ல இங்கிலீஷ்ல oh what peace we often forfeit, oh what needless pain we bear, all because we do not carry everything to God in prayer. Tamil எப்படி இருக்கும்னா, சால துக்க துன்பத்தாலே நெஞ்சம் நொந்து சோறுங்கால் துன்பம் இன்பமாக மாறும் ஊக்கமான ஜெபத்தா. ஜெபிக்கலாமா?
அன்புள்ள பரம தகப்பனே, இந்த அருமையான வேலையை நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இங்கே David எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு பாடங்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர் தேவன் பரிசுத்த ஆவியினால் உந்தப்பட்டு எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் பல நேரங்களில் ஆண்டவரே இதை யோசிக்காம வாழ்ந்திருக்கிறோம். ரொம்ப நாள் வாழணுன்ற ஆசை இருக்கு, நல்ல காரியங்கள் நடக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனால் எப்படி அது எங்கள்கிட்ட வரும் அப்படின்றத பற்றி தெரியாமல் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் வார்த்தைகளில், எங்கள் பேச்சில் தேவையில்லாத காரியங்களை பற்றி பேசி நாங்கள் பாவத்தில் விழுந்தோம் ஆண்டவரே. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆண்டவரே நன்மையான காரியங்களை நோக்கி போகாமல், கெட்ட காரியங்களையும் சமாதானத்தை தேடாமல் நாங்கள் சண்டை சச்சரவுகளையும் நாங்கள் ஆண்டவரே மேற்கொண்டோம். நீர் எங்களை மன்னித்தள்ளும் ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் இந்த கூட்டத்திலையும் ஆண்டவரே நாங்கள் அல்லேலூயா கூட்டத்திலையும் நாங்கள் பங்கேற்கவும் இதன்படி நாங்கள் வாழவும் நீர் எங்களுக்கு அந்த உந்துதலை தாங்க ஆண்டவரே. நாங்கள் உமக்கு பயப்படவும் எப்பொழுதும் உமக்கு பயந்து வாழ நீர் கிருபை செய்தலும், நாங்கள் உம்மையை மகிமைப்படுத்த எங்கள் வாழ்க்கையிலும் எங்கள் வார்த்தையிலும் மகிமைப்படுத்த நீர் கிருபை செய்தலும். இதை கேட்டிருக்க அவிசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவங்க மனதில் நீர் பேசும் ஆண்டவரே. நாங்கள் இதன்படி தேவனுக்கு பயந்து வாழ்றது ரொம்ப முக்கியம் ஆண்டவரே. அதுவே ஞானத்தின் ஆரம்பம். இப்பொழுது நாங்கள் கேட்டதன்படி ஆண்டவரே வாழ்கிறதுனால எங்களுக்கு இந்த நித்திய ஜீவன் கிடைக்காது. விசுவாசனால மட்டும்தான் கிடைக்கும். அவங்க விசுவாசிக்க நீர் கிருபை செய்தலும், அந்த விசுவாசிக்கிறதுனால ஆண்டவரே உமக்கு ஏற்றபடி உம்முடைய வார்த்தையின்படி வாழ நீர் அவங்களுக்கும் அருள் புரியும். இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்துல தொடர்ந்து பேசி எங்களை உமக்கென்று வாழ உதவி செய்யும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.